வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணவிருப்பது புராண இதிகாசங்களில் மிகவும் பரபரப்பான ஒரு கதையை. ஹிரண்யகசிபுவின் பிறப்பு, அவரது ஆணவம் மற்றும் மகாவிஷ்ணுவின் நரசிம்ம அவதாரம் இவை அனைத்தையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவின் ஒவ்வொரு நொடியும் விறுவிறுப்பாக இருக்கும் என்பதால் ஒரு வினாடி கூட ஸ்கிப் செய்யாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். சனகாதிகள் எனும் 4 முனிவர்கள் ஒருமுறை வைகுண்டம் சென்று மகாவிஷ்ணுவை தரிசிக்கச் சென்றனர். ஆனால் வைகுண்டத்தின் வாயிலில் இருந்த ஜெயன் மற்றும் விஜயன் எனும் காவலர்கள் அவர்களை உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. இதனால் கோபமடைந்த முனிவர்கள் ஜெயன் மற்றும் விஜயனை பூலோகத்தில் அசுரர்களாக பிறக்கக் கடவது என்று சபித்தனர். மகாவிஷ்ணுவின் அருளால் அவர்கள் 3 பிறவிகளில் அசுரர்களாக பிறந்து பின்னர் மீண்டும் வைகுண்டம் திரும்பும் வரம் பெற்றனர். அந்த 3 பிறவிகளில் முதல் பிறவிதான் தீதி மற்றும் காசிபு முனிவரின் மகன்களாக ஹிரண்யகசிபு மற்றும் ஹிரண்யாக்ஷனாக பிறந்தனர். இதில் ஹிரண்யகசிபு பெரும் பலசாலியாகவும் அசைக்க முடியாத சக்தியுடனும் திகழ்ந்தார். ஹிரண்யகசிபு தான் மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என ஆசைப்பட்டார். அதற்காக கடும் தவம் புரிந்தார். பல ஆயிரம் ஆண்டுகள் பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்த அவருக்கு பிரம்மதேவர் காட்சி கொடுத்தார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்க ஹிரண்யகசிபு ஒரு விசித்திரமான வரத்தைக் கேட்டார். பகலிலோ இரவிலோ, வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ, பூமியிலோ ஆகாயத்திலோ, மனிதனாலும் மிருகத்தாலும், ஆயுதங்களாலோ அல்லது நிராயுத பாணியாகவோ எனக்கு மரணம் நிகழக்கூடாது. தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என எவராலும் எனக்கு மரணம் வரக்கூடாது என்று வரம் கேட்டார். பிரம்மதேவரும் வேறு வழியின்றி அந்த வரத்தை அருளினார். இந்த வரத்தை பெற்ற ஹிரண்யகசிபு தான் அழிவில்லாதவன் என்று எண்ணி பெரும் ஆணவத்துடன் செயல்படத் தொடங்கினார். தேவர்களை துன்புறுத்தி அனைவரையும் தன்னையே வணங்கச் செய்தார். உலகமே அவருடைய அடக்குமுறைக்கு அஞ்சி நடுங்கியது. ஆனால் ஹிரண்யகசிபுவின் மகனான பிரகலாதன் தன் தந்தையின் வழியை பின்பற்றாமல் மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தனாக இருந்தார். தந்தையின் பலத்த எதிர்ப்பையும் மீறி ஹிரண்யகசிபுவை வணங்க மறுத்து விஷ்ணுவையே வழிபட்டு வந்தார். இது ஹிரண்யகசிபுவுக்கு பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. பலமுறை தன் மகனான பிரகலாதனை விஷ்ணு பக்தியிலிருந்து திசை திருப்ப முயன்ற ஹிரண்யகசிபு ஒருமுறை ஆத்திரத்தின் உச்சியில், உன் விஷ்ணு எங்கே இருக்கிறான், இந்த தூணில் இருக்கிறானா என்று கேட்டு தூணை உதைத்தார். அடுத்த நொடியே பிரளயகால இடி முழக்கம் போல அந்த தூணிலிருந்து மனித உடலும் சிம்மத் தலையும் கொண்ட நரசிம்மர் வெளிப்பட்டார். பிரம்மதேவர் கொடுத்த வரங்கள் அனைத்தும் முறியடிக்கப்படும் வகையில் மாலை நேரத்தில் வீட்டு வாசற்படியில் தன் மடியில் வைத்து தன் நகங்களால் ஹிரண்யகசிபுவை வதம் செய்தார். தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய நரசிம்மரின் இந்த அவதாரம் மகாவிஷ்ணுவின் பெரும் கருணையை உணர்த்துகிறது. மகாவிஷ்ணுவின் லீலைகள் அளவில்லாதவை. அவரது ஒவ்வொரு அவதாரமும் ஒரு பெரும் தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. ஹிரண்யகசிபுவின் தடை ஆணவம் ஒருவரை எவ்வாறு அழிக்கும் என்பதையும் பக்தியின் சக்தி எத்தகையது என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. இந்த புராணக் கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்ததாக பிரகலாதனின் பிறப்பு மற்றும் அவரின் விஷ்ணு பக்தி குறித்து மேலும் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். அந்த வீடியோவையும் தவறாமல் பாருங்கள். நன்றி.